கிருஷ்ணகிரி மாவட்டம் கிரஷர் ஓனர்ஸ் பெடரேஷன் ஹோசூர் மற்றும் கிருஷ்ணகிரி கல் குவாரி கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கம் தமிழ்நாடு சார்பில் ஹோசூரை அடுத்த சூளகிரி அருகே கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கனிம நிலத்திற்கான கூடுதல் வரி விதிப்பை ரத்து செய்ய கோரி கிரஷர் உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்து வருகின்றனர். கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என கிரஷர் உரிமையாளர்கள் அறிவிப்பு. கனிமங்களுக்கு விதிக்கப்பட்டு வரும் வரியுடன் கூடுதலாக கனிம நிலத்திற்கான வரியாக டன் ஒன்றுக்கு ரூபாய் தொண்ணூறு வீதம் செலுத்த வேண்டும் என்ற புதிய விதி அமலுக்கு வந்துள்ளது. இதனை ரத்து செய்ய வேண்டும் என கூறி கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் தமிழக அரசின் கவன ஈர்ப்புக்கான காலவரையற்ற தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தின் நடுவே செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் உரிமையாளர்கள் சங்க துணைத் தலைவர் மது தெரிவிக்கையில், ஒரு கியூபிக் மீட்டருக்கு இரண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து ரூபாய் என்ற அடிப்படையில் தொண்ணூறு ரூபாய் வீதம் டன் ஒன்றுக்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு மூன்று ரூபாய் மட்டுமே வரி விதிக்கப்பட வேண்டிய நிலையில் அறுபது ரூபாய் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது எங்களால் ஈடு செய்ய முடியவில்லை. மேலும் இம்மாதம் நான்காம் தேதி முதல் கனிமங்களை வெட்டி எடுக்கப்படும் நிலத்திற்கான வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனை ஈடுகட்டும் நிலையில் இல்லாததால் கிரஷர் தொழிலை செய்ய முடியவில்லை. எனவே தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ள கனிம நில வரியை செலுத்த இயலாது. இந்த மாவட்டத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இத்தொழிலை மட்டுமே நம்பியிருப்பதால் அவர்களும் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே நாட்டில் தமிழகத்தை தவிர எந்த மாநிலத்திலும் விதிக்கப்படாத கூடுதல் வரியை அரசு உடனே ரத்து செய்ய வேண்டும். மேலும் பலமுறை கோரிக்கைகளாக கொடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும். இந்த வரி விதிப்பு காரணமாக ஜல்லிக்கற்கள், எம்சாண்ட் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் விலை உயர்த்தப்படுவதால் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த வரியை ரத்து செய்தால் மட்டுமே தொழிலை செய்ய முடியும் என்பதால் அரசு உடனே தலையிட்டு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வணக்கம். ஒசூர் கிருஷ்ணகிரி கல் குவாரி ஓனர்ஸ் அசோசியேஷன்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். கல போன இந்த மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து முழு தமிழ்நாடுலேருந்து வேளாண்மை போராட்டம் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு வந்து ரெண்டு அம்சம் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆரம்பிச்சுங்க. ஒன்று வந்து லேண்ட் பேரிங் டேக்ஸ் வந்து தொண்ணூறுரூவா அறிவிச்சனால அது வந்து எங்களுக்கு கட்ட முடியாமல் சூழ்நிலையில் நிப்பாட்டிருக்கோம். இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு கியூபிக் மீட்டர்லேருந்து டன்னேஜ் வந்து மாற்றினாங்க. அது two point seven five cubic metre மா டன்னேஜாக மாற்றிட்டு அது ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் வந்து பதினாறாம் தேதி ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. இது அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போயிட்டு எங்கள் நல்லா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் வேண்டிக் கொள்கிறேன். இதனால வந்து பல பல இங்கே ஒசூரில் மட்டுமே பத்தாயிரம் தொழிலாளர் மறுவாரமாக இன்டைரக்டாக வந்து ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் இது பாதிக்கப்படுறாங்க. இது கவர்மெண்ட் இம்மீடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுத்து எங்கள் ப்ராப்ளமாக சால்வ் பண்ணி கொடுத்து கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ என்ன பாதிப்புலாம் இருக்கு, எவ்வளோ தொழிலாளர்கள் இருக்காங்க, அது போக இப்போ பேச்சுவார்த்தை என்ன
நன்றி சார். பேச்சுவார்த்தை இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எங்கள் தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. சுகமாக முடியும்னு நினைக்க நாங்கள் ரொம்ப ஆல் ஓவர் எதிர்பார்த்துருக்கோம். அரசாங்கம் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து ரொம்ப பாதிக்கு டைரெக்டாக இன்டைரக்டாக வந்து ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் பயமா கவர்மெண்ட்டுக்கு வந்து பல கோடி நஷ்டம் இருக்குது. டெய்லி டெய்லி பல கோடி நஷ்டம் ஆகிட்டு இருக்கு. இது வந்து அரசாங்கம் வந்து இமீடியட்டாக வந்து நம்ம இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி இதை பண்ணி கொடுக்கணும் ரொம்ப தலைமானம் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
மொத்தம் எவ்வளோ வண்டி நிற்கிறது?
மொத்தம் வந்து ஒசூர் வந்து ஒரு மூவாயிரம் வண்டி ஒசூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் ஒரு மூவாயிரம் வண்டி நிற்கிது சார். வேலை இல்லாமல் மூவாயிரம் வண்டி நிற்குது. இதில் வந்து நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் நார்த் இந்தியன்ஸ் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதில்.
உங்க பேர்?
சார், என் பேர் மது, வந்து ஒசூர் கிருஷ்ணகிரி அசோசியேஷன்லேருந்து நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி என் தலைவர் வந்து சென்னைக்கு போயிருக்காரு. சுகமாக மு முடிவு வரணும்னு நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம்.